ஆமாம், அயனாவரத்தில் ஒரு அம்மா, நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அயனாவரத்தில் ஒரு அம்மா சோமில்லன்னு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் கொண்டு போய் போட்டாங்க. அப்போது அந்த தாய் சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கிற தலையணையை கொண்டா, இது பிடிக்கல பிடிக்கல, கழுத்து வலிக்குது, அது வலிக்குது. ஏம்மா இந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஹாஸ்பிட்டல், இந்த தலையணை வேண்டாங்கிறீங்களேன்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாலும் கேட்காம கடைசியில் டாக்டர் சொல்லிட்டாரு, சரி அம்மா சொல்கிறதே செய்யுங்கப்பான்னு. வீட்டில் இருக்கிற தலையணையை கொண்டு வந்து சாயங்காலம் 6 மணிக்கு கொடுத்தாங்க. விடிய காலம் 6 மணிக்கு உயிர் போயிட்டு. உயிர் போயிட்டா அப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து பாடியும் கொடுத்தாங்க, அடுத்தது தலையணை கொடுத்தாங்களா. வீட்டில் வந்து 3ஆம் நாள் ஜெபம் பண்ணிவிட்டு அந்த அடக்கெல்லாம் பண்ணி அப்புறம் தோத்திர கூட்டம்லாம் வச்சு எல்லாம் முடிச்சிட்டாங்க. கடைசியில் மருமக என்ன பண்ணிவிட்டா, யாருக்கும் தெரியாமல் தலையணை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே பின்னால் போய் கொஞ்சம் மண்ணெண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்டா. கொளுத்துனா உள்ள கத்த கத்தைய பணம் இருக்குது. கொளுத்துனா நீங்களே அமைதி ஆகிட்டீங்க பாருங்கள் ஒரு மாதிரி. கத்த கத்தைய பணத்தை கண்ட உடனே அவள் ஓடி போய் பக்கெட்டு தண்ணியெல்லாம் போட்டு அதில் ஊற்றா. அவ்வளவு பணமும் பாதி அளவு கருகிட்டு. இந்த தாய் எதுக்கு தலையணை கொண்டு வந்திருக்க சொன்னாங்க? எதுக்கு? காலையில் 6 மணிக்கு நான் உலகத்தை விட்டு போகிறேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு பணத்தை விட மனசு இல்லை. பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஐயா அந்த இடத்துல அதில் வச்சுருக்கேன், அதை வச்சு செலவழிங்க சொல்லியிருக்கலாமா இல்லையா? நான் அன்பாக சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பணத்துக்கு பின்னால் நீங்கள் திரும்பாமல் இருங்க, அது உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கும், உங்களை தேடி வரும். இது என் அனுபவம். பணம் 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 அலைஞ்சிக்கிட்டே கிடந்தீங்களோ அது உங்களை அலைய வைக்கும். சரியா? ஆகவே இந்த வருஷ கடைசியில் நல்ல ஜெபம் பண்ணணும். டிசம்பர் மாதம் உபவாசம் பண்ணி 3 நாள் 5 நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறதுக்கு இங்கே வந்துருங்க ஜெப அறைக்கு. நியூ இயரில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் நம்முடைய குடும்பங்களில் செய்யணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.